Hi all, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கத்தாரில் ஒரே ஒரு ரியாலில் இவ்வளோ ரைடும் போக முடியும்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, நிஜமாக தான் சொல்கிறேன், பொய் கிடையாது. ஒரு ஒரு ரைடுக்கும் ஒரு ஒரு ரியால் தான் அதிகபட்சம். அதிகபட்சம் ஒரு ரியால் செலவு பண்ணால் போதும், குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணுற ஒரு பிளேஸ்க்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு வந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய ஹெல்த் டிப்ஸும் நம்ம சேனலில் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம், மறக்காமல் பார்த்து பாருங்கள். ஸோ என்ன அப்படின்னா, அதாவது வந்து குழந்தைங்க மட்டும் கிடையாது, பெரியவங்கள்லேருந்து எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணலாம். ஒரு three to four hours four hours வந்து எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நல்லா என்ஜாய் பண்ணோம் அப்படின்னா நாங்கள் இந்த பிளேஸில் என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரே ஒரு ரியால் தான், அதிகமாகலாம் செலவு பண்ண தேவையில்ல. எக்கச்சக்க கேம்ஸ் இருக்குது. Shooting games, driving, jungle themes, Jurassic games, அதுக்கப்புறம் ட்ரா இந்த மாதிரி ஹார்ஸ் ரைடிங், இந்த மாதிரி குழந்தைங்க மட்டும் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ், கப்புள்ஸ், அதுக்கப்புறம் குழந்த, பொண்ணு அம்மா, பையன் அப்பா, பொண்ணு அப்பா, பையன் அப்பா, அந்த மாதிரி எக்கச்சக்க காம்போவில் எல்லாமே விளையாடிட்டு இருந்தாங்க. இவ்வளோ ரேட்ஸ் இருக்குது இங்கே விளையாடுறதுக்கு. ஸோ எங்கே அப்படிங்கிறது ஃபுல் வீடியோ பாருங்கள். ஸோ டைமிங் என்ன, எவ்வளோ ரேட் அப்படின்றது எல்லாத்தையும் வந்து இந்த வீடியோட அங்கங்கே நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் போ சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த மாதிரி எக்கச்சக்க வாட்டர் கேம்ஸ், ஷூட்டிங் கேம்ஸ், அந்த மாதிரி எக்கச்சக்கமான கேம்ஸ்லாம் இருக்குது. குழந்தைங்க நிஜமாவே என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு போர் அடிக்குது, இப்போ வேறு ஸ்கூல்ஸ் எல்லாமே லீவில் இருக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்கள். நிஜமாக குழந்தைங்க வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வந்து நல்லா ஸ்பெண்ட் பண்ணலாம். ஒரே ஒரு ரியால் அதிகமாக செலவு பண்ண தேவையில்ல. ஸோ எங்கே என்னன்றது சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்க ரைட்ஸ் இருந்ததுங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஓவரால் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு நாங்கள் போன ஃபஸ்ட்டு வந்து பாப்பா வந்து இந்த டிரைவிங்கு, கார் ட்ரைவ் பண்ணுறது, அந்த கார் க்ரேஸ் வந்து பையன் பையனாக இருந்தால் பசங்களுக்கெல்லாம், குட்டி குட்டி பசங்களுக்கெல்லாம் அந்த காரோட க்ரேஸ் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி வந்து என் பையனுக்கு க்ரேஸ் வந்து ஃபஸ்ட்டு போனோடனே ஒரு கார் ரைட் தான் போனான். ஸோ இந்த மாதிரி பைக் ரைட்ஸு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய ஷூட்டிங் கேம்ஸ் எல்லாமே இருக்குது இதில். ஸோ இங்கே ஒரு பெரிய ஜெயிண்ட் ஸ்விங் இருக்குது. ஸோ அதில் வந்து ஃபேமிலியோடு உட்காந்தும் விளையாடலாம், சிங்கிளாகவும் விளையாடலாம். ஸோ இந்த மாதிரி இந்த வெளில வந்துச்சுன்னா அடித்து விளையாடுறோம்ல, ஸோ அந்த மாதிரி இந்த கேம்ஸ் மட்டும் கிடையாது. இந்த மாதிரி ரைடிங், ரியல் ரியலாக வந்து இந்த மாதிரி ரைடிங்கு, கார் ரைடிங், அந்த மாதிரி கேம்ஸ் கூட இருந்துச்சு. ஸோ நானும் பையனும், அதாவது குழந்தைங்க வந்து தனியாக ஒரு ஒன் ஃபிஃப்டி சென்டிமீட்டருக்கு கீழே இருந்தால் வந்து அவங்க அவங்களே வந்து அளவு எடுத்து பார்க்குறாங்க. ஸோ அதுக்கு கம்மியாக இருந்தாங்க அப்படின்னா குழந்தைங்க கூட வந்து பேரண்ட்ஸ் ஒருத்தவங்க வந்து அக்கம்பனி பண்ணிக்கலாம். பட் அதுக்கு வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ்லாம் கிடையாது. குழந்தைங்க கொடுக்குற அந்த ஒரு ரியாலே தான் இதுக்கும்.
ஸோ வந்து கொஞ்சம் பெரிய குழந்தையா இருந்தால் அவங்களே தனியாக ரைடு, இந்த மாதிரி கார் ரைடு அதெல்லாம் போய்க்கலாம். இல்லை அப்படின்னா எல்லா ரைட்ஸுக்குமே வந்து குழந்தைங்க சின்ன குழந்தையா இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு அடல்ட் வந்து அவங்க கூட வந்து போகலாம். ஸோ அது ஃப்ரீ தான், அது காஸ்ட் கிடையாது. ஸோ குழந்தைய இவன் என் பையன் வந்து என்ஜாய் பண்ணணும் இல்லையோ, நானும் எங்கள் ஹஸ்பண்டும் வந்து இந்த இருக்கிற எல்லா ரைடும் வந்து சூப்பராக நல்லா ட்ரை பண்ணோம். நிஜமாவே நல்லா இருந்துச்சு. ஸோ ஃபேமிலியோடு போயிட்டு ஒரு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய குழந்தை என்ஜாய் பண்ணுற ஒரு இடம் அப்படின்னா இது வைக்கலாம். ஸோ இந்த கார் ரைடு வந்து என் பையன் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணான். ஸோ பார்க்கவும் நல்லா இருந்துச்சு ஓட்டுறதுக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஏதோ கொஞ்சம் இந்த ஃப்ரீயாக மைண்ட் ஃப்ரீயாக விளாண்ட மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பர் பிளேஸ் இது. ஸோ இது மட்டும் இல்லாமல் அந்த பெரிய ஊஞ்சல் இருந்துச்சுல, ஸோ அதையும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்கும் ஒரு ரவுண்டு போனோம். நான் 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 ஒரு ரவுண்ட் நான் ஏதாவது ஒரு ரைட் போனேன் அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்டோட அடுத்த ரைடு வந்து நான் இதுக்கு போகிறேன், ஷூட்டிங்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஸோ ரெண்டு பேரும் வந்து நீ நான் அப்படின்ற மாதிரி குழந்தை என்ஜாய் பண்ணாங்களோ இல்லையோ, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஸோ அந்த ஸ்விங் பெரிய ஸ்விங் இருந்துச்சு. ஸோ எல்லாம் போயிட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு சரி நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போய் உட்காந்து ஸ்விங் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் மட்டும்தான் போனோம். ஸோ பாப்பாவுக்கு ஒரு டிக்கெட் ஒரு ரியால் கொடுத்தோம். ஸோ அதுலேயே வந்து பாப்பா தனியாக உட்கார வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் கூட அக்கம்பனி பண்ணிட்டேன். ஸோ நாங்கள் ரெண்டு பேர் தான் ஃபஸ்ட்டில் வந்து இதை ஆடும் போது கொஞ்சம் வீட்டில் நல்லா ஜாலியாக இருக்க மாதிரி தான் இருந்தது. ஸோ நமக்கு புதுசு இல்லை இது. பா என் பையன் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பெரிய ஊஞ்சலில் விளாட்றதுனால கொஞ்சம் ஃபஸ்ட்டு பயந்தான். அதுக்கப்புறம் அவன் கை பிடிச்சிட்டு ஓகே ஒன்றும் இல்லை நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் சில்லானா. பட் இருந்தாலும் அந்த ரைடு முடிச்சுட்டு அவன் வெளியே இறங்கி வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து அந்த ஒரு ஷாக்லேயே இருந்தான் அவன். அது ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போனான். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா ரைடும் அவனே வந்து இன்ட்ரெஸ்ட் ஆகி இதில் போகிறான் அதில் போகிறேன்ட்டு அவனே போய் எல்லாத்துலேயும் ஏறி ஏறி உட்காந்து விளாட ஆரம்பிச்சிட்டான். ஸோ நீங்கள் ஃபேம் போனீங்க அப்படின்னா ஃபேமிலியோடு இந்த ஸ்விங்கில் வந்து விளாண்டிங்க விளாட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ எங்களுக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலி விளையாடிட்டு இருந்தாங்க, பார்க்க அழகாக இருந்துச்சு. அதனால தான் சரி நாங்களும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம். இதுக்கும் ஒரு ரியால் தான். ஸோ ஒரு சிலது மட்டும் பர்டிகுலர் இதுலாம் மட்டும் கொஞ்சம் ரே காஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ் ரியால் ஃபைவ் ரியால்ஸ்னு மாற்றிருக்கு. ஸோ நம்ம ஒரு ரியால் இருக்கிறதா பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீ ஸ்விங்கு கார் ரைட் போயிட்டு வந்த, நான் ஒரு ரைட் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து மோட் அந்த ப மோட்டார் சைக்கிள் இருந்துச்சு. ஸோ பைக் ரைடு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அவர் வந்து பாப்பாவை கூப்பிட்டுட்டு பைக் ரைடு போனாங்க. ஸோ அவருக்கு வந்து இங்கே கத்தார் வந்ததுலேருந்து பைக் ஓட்ட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தம் இருக்குது. கத் அவருக்கு வந்து வண்டி ஓட்டுனா ரொம்ப பிடிக்கும். பட் இங்கே வண்டி வந்து அவைலபிள் இல்லைன்றதுனால அவர் வந்து வண்டி ஓட்ட ரொம்ப மிஸ் பண்ணார். இதை பார்த்தோன்னே நான் இதை கண்டிப்பாக போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அவங்களும் கொஞ்சம் அதை என்ஜாய் பண்ணி அதை ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பேர் பேர் பேராக வந்து விளையாடுற ஷூட்டிங் கேம்ஸ், வாட்டர் ஷூட், இந்த மாதிரி கன் ஷூட் கேம்ஸு, அந்த மாதிரி எக்கச்சக்க கேம்ஸ் இருக்குது. பேர் பேராகவும் விளையாடலாம், சிங்கிளாகவும் விளையாடலாம். குழந்தைங்க நிறைய பேர் இருந்தாங்க. கொஞ்சம் மார்னிங் ஒரு டென் ஓ கிளாக் போல் daily morning ten o'clock open பண்ணுறாங்க, த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் ஈவினிங் செவன் தேர்ட்டி போல் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ச ஃப்ரைடேயில் மட்டும் செவன் ஓ கிளாக் போல் ஒன் ஓ கிளாக் போல் தான் ஓப்பனே பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து நான் லாஸ்ட்டில் வந்து அந்த டைமிங் எனி என்னைக்கு ஓப்பனில் இருக்கேன், எந்த டைமிங் சொல்லிட்டு எல்லாமே லாஸ்ட்டில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபுல் வீடியோ பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டிரைவிங் கேம்ஸ் இந்த ரெண்டு மூணு பேர் சேர்ந்து கார் ரைடு அந்த மாதிரி பண்ணுற மாதிரிலாம் இருந்தது. ஸோ இந்த மாதிரி பியானோ மியூசிக் கேம்ஸ் அதெல்லாமே நிறைய இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் இந்த ஹார்ஸ் ரைடிங், ஸோ இதில் வந்து குழந்தைய பிடிச்சிக்கிட்டு நம்ம சும்மா கூட கூட போயிருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸிங் கேம் வந்து நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து அதை பஞ்ச் பண்ணுறோமோ அவ்வளோ ரை அவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து ரைஸ் ஆகும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய கேம்ஸில் வந்து இந்த மாதிரி ஒரு ஜெயிண்ட் இது ரோலர் கோஸ்டர் மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்கள் அதை ட்ரை பண்ணல, பாப்பா வச்சுட்டு அதில் போக முடியாதுன்னு சொல்லிட்டு. பட் அதுக்கு முன்னாடி ஒரு டீம் போயிட்டு இருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஆமாங்க, எஸ்தன் மாலில் இருக்க ஃப ஃபன் வில்லேக்கு தான் நாங்கள் போயிட்டுருந்தோம். ஸோ எங்கே இருக்க ஃபன் வில்லாக்கு போனாலும் இந்த கார்டு ப்ளே கார்டு மட்டும் நம்ம வாங்கிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபிஃப்டி ரியால் கொடுத்து அந்த கார்டை வாங்கிட்டோம் அப்படின்னா ஒன் ஒன் ரியால் இருக்கிறது வந்து எவ்ரி Monday மட்டும்தான் ஒன் ஒன் ரியால் வந்து நமக்கு வந்து யூஸ் ஆகும். மற்ற டைம்லலாம் வந்து நார்மலாக வந்து ஃபைவ் ரியால் சிக்ஸ் ரியால் இருக்கும். ஸோ எவ்ரி Monday போனீங்க அப்படின்னா ஒன் ரியாலுக்கு ஒரு ரேட், அதுவும் பர்டிகுலர் ரேட்ஸ் தான். ஒரு சில rates blue colour pink colour இருக்கும். ஸோ பிங்க் கலர் இருக்கிறது மட்டும் தான் ஒன் ரியால் நினைக்கிறேன். ப்ளூ கலர் வந்து சிக்ஸ் ரியாலாக என்னமோ இருக்கும். ஸோ அந்த கலர் இதுவும் இருக்குது. ஸோ ஒன் ரியாலுக்கு வந்து அந்த பிங்க்கும் என்னமோ இருக்குது கலர், அவங்களே அங்கே வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ அந்த அதுலேயே வந்து கீழே வந்து கார்டு நம்ம பஞ்ச் பண்ணி வந்து பண்ணோம் அப்படின்னா வரும். ஸோ இந்த ஒரு கேம் வந்து நல்லா இருந்துச்சு. எல்லாருமே கப்பல் கப்பலாக விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்ட்ரைக்கர் வந்து உள்ளே இருக்குது. நம்ம அந்த இடத்துல கார்டு பஞ்ச் பண்ணி ஒன் ரியால் ரீசார்ஜ் பண்ணால் தான் வந்து அந்த ஸ்ட்ரைக்கர் வந்து வெளில வருது. ஸோ அதை வச்சுட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் விளையாடலாம். விளையாடி முடிச்சுட்டு அடுத்து என் பையன் வந்து ரொம்ப நேரம் நீங்களே விளையாடிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவனாக ஒரு கேமை கண்டுபிடிச்சி போய் இந்த இது வந்து எப்படின்னா ஒரு ஜங்கல் தீம் மாதிரி இருந்துச்சு. ஸோ அதில் வந்து சில கீழே வந்து ஒரு காட்டு இந்த பேர்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. பேர்ட்ஸ் இல்லை அனிமல்ஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து லைட்டுமே இருந்தது. அது வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம ப்ரெஸ் பண்ணிகிட்டே அப்படியே மூவ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா பாயிண்ட்ஸ்லாம் கலெக்ட் ஆகும். ஒரு சில கேம்ஸ் எப்படி வச்சுருந்தாங்கன்னா பாயிண்ட்ஸ்லாம் கலெக்ட் ஆகி நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ஸுக்கு மேலே எடுத்தோம்னா அதை வந்து நம்ம ரீடீம் பண்ணி அதை வந்து நம்ம வந்து நம்மளோட இதில் வந்து கார்டில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த மாதிரி எந்த ரைடும் நாங்கள் வின் பண்ணலை. நிறைய ஆஃபர்ஸ் அந்த மாதிரி போயிட்டு இருந்தால் அந்த கிராப் பண்ணுவோம்ல, ஸோ கிராப் பண்ணி எடுக்கிறதெல்லாம் திங்ஸ் எல்லாம் அந்த மாதிரி கேம்ஸும் இருந்துச்சு. பட் அது எல்லாமே வந்து கொஞ்சம் டெக்னிக்கலாக வச்சுருக்கிறதுனால நம்ம பண்ண முடியுமா இல்லையான்றது டவுட்டாக இருந்தது. அதனால் நாங்கள் அதில் எல்லாம் ரிஸ்க் எடுக்க விரும்பலை. டிக்கெட்ஸ் எல்லாமே வந்து அந்த மாதிரி கிராப் பண்ணுறதுலேயே டிக்கெட்ஸ் ஆப்ஷன்ஸும் போட்டிருந்தாங்க. ஸோ அதை கிராப் பண்ணோன்னா அதில் எத்தனை டிக்கெட்ஸ், டுவெண்ட்டி டிக்கெட்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஸோ டுவெண்ட்டி டிக்கெட்ஸ் வச்சு நம்ம டுவெண்ட்டி ரியா டுவெண்ட்டி ரைட்ஸ் வந்து ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரிலாம் இருந்தது. பட் அது கொஞ்சம் டெக்னிக்கலாக வச்சுருக்கிறதுனால அது கிடைக்காது சொல்லிட்டு நாங்கள் ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் விட்டுட்டு அப்படியே இப்படி வந்துட்டு சரி நெக்ஸ்ட் பாப்பாவுக்கு வந்து இதில் உட்கார வைக்கலாம். அந்த விங் அந்த ஸ்விங்லேயே வந்து கொஞ்சம் பயந்தாங்களே, ஸோ இதில் உட்கார வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் ஜாலியாக விளையாடுவாங்க அப்படின்னு நினச்சி இதில் உட்கார வச்சோம். ஒரு பாப்பா விளையாடிட்டு இருந்தாங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். ஸோ விளையாடுவான்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து உட்கார வச்சோன்னே இதுலேயும் கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் கூப்பிட்டுட்டே இருந்தான், வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே இருந்தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே பக்கத்தில் போயிட்டு கை பிடிச்சி கொஞ்சம் பேசி அப்படியே நிற்க வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் பயம் தெளிஞ்சு கொஞ்சம் நேரம் விளையாட ஆரம்பித்தோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தீம் ரைட் போயிட்டு பாப்பா வந்து என்ஜாய் பண்ணாங்க. ஸோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்காங்க, பயம் போகுது. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி குட்டி குட்டி குட்டீஸோ இல்லை பெரிய பசங்க இல்லை யார் இருந்தாலுமே வந்து விளையாடுறதுக்கு இது ஒரு நல்ல இடம்.
இந்த எஸ்தன் மாலில் மட்டும் இல்லை, ஸோ எந்த மால் கத்தாரில் இருக்க எந்த மாலில் இருக்க ஃபன் வில்லா போனாலும் இந்த கார்டு வந்து உங்களுக்கு வந்து வேல்யூ தான். ஸோ அதை வந்து அங்கே யூஸ் பண்ணிக்கலாம். மண்டேயில் மட்டும் ஒன் ரியால் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற நாள்லலாம் வந்து அது யூஸ்வலாக எவ்வளோ அந்த ரைடுக்கு எவ்வளோவோ அவ்வளோதான் இதுவாகுது. ஸோ நாங்கள் வந்து ஓவராலாக வந்து ஃபார்ட்டி ஃபிஃப்டி ரியால் கொடுத்து ஒரு அந்த ப்ளே கார்டு வாங்கினோம். கார்டு வாங்கினதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு அதுக்கப்புறம் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் ரைட்ஸ் போகணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பேலன்ஸ் ரிமைனிங் அதிலே தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு Monday எங்கேயாவது போனோம் அப்படின்னா கூட அந்த ஒன் ரியால் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா வேறு எப்போயாவது எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா ஃபன்வில்லா இருந்தால் அதில் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பேலன்ஸ் வந்து அப்படியே நம்ம கார்டில் இருக்கும். வரும்போது அதில் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கிட்டும் வரலாம். ஸோ அடுத்தது வந்து என் பாப்பா வந்து இது ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. சரி விளையாட விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பஞ்ச் பண்ணிவிட்டு விளையாடுறதுக்கு எடுத்து கொடுத்தேன். ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து அந்த ஸ்ட்ரைக்கரை வந்து அடிக்கணும்னு நினச்சி அடிச்சிட்டு இருந்தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து அது கீழே விழுந்துரும். ஸோ யாரோட இப்போ அந்த சைட் போயிடுச்சுன்னா இது உள்ளே போய் விழுந்துரும், விழுந்துருச்சுன்னா இங்கேருந்து எடுக்கணும்னு சொல்லி கொடுத்தேன். நெக்ஸ்ட்டு அவன் என்ன நினச்சிக்கிட்டான்னா அது உள்ளே விழுறதை எடுத்து எடுத்து வெடிச்சு ஒரு வாட்டி விளையாடணும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அடிக்காமையே போயிட்டான். அதுக்கப்புறம் வந்து ஒரு பர்டிகுலர் டைம் வரைக்கும் வருது. அந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ஸ்ட்ரைக்கர் உள்ளே விட்டுட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து வேறு இந்த பக்கம் வெளில வர மாட்டேங்குது, உள்ளே போயிடுது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கார்டு பஞ்ச் பண்ணால் தான் அந்த ஸ்ட்ரைக்கர் வெளியே வருது. ஸோ அதுக்கப்புறம் தான் எடுத்து விளையாடணும். லாஸ்ட்டில் டைம் முடியும் போது ஒரு ரெட் கலர் அந்த லைட் மாதிரி ஒரு சவுண்ட் மாதிரி வருது. ஸோ அந்த அது அந்த டைம் வந்ததுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் என்ன பண்ணோம், டெக்னிக்கலாக கொஞ்சம் நம்ம விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக்கர் வந்து உள்ளே போகாத மாதிரி கொஞ்சம் நேரம் தடுத்து தடுத்து அப்படியே விளையாடிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் பாப்பா வந்து தெரியாமல் அந்த ஸ்ட்ரைக்கர் உள்ளே விட்டுட்டான். ஸோ அதுக்கப்புறம் அது உள்ளே போயிடுச்சு. அதுக்கப்புறம் விளையாட முடியல. ஸோ இது வந்து ஒரு குட்டி திருட்டுத்தனம் பண்ணுது. நாங்கள் அப்படியே விளாட்னோம். அதுக்கப்புறம் விளையாடி முடிச்சுட்டு இது வந்து கப்புள்ஸு, குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே வந்து இந்த கேம்ஸ் நிறைய என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் இந்த கேம் நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடணும். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஃபஸ்ட்டு அங்கே போயிட்டு, இல்லை இங்கே இப்போ வக்ராவில் இருந்தீங்க அப்படின்னா எஸ்தன் மாலோ இல்லை வேறு எங்கேயானா ஃபன் வில்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ Monday டைமில் போனீங்க அப்படின்னா மார்னிங்கில் போனீங்கன்னா கொஞ்சம் ரஷ் கம்மியாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்து நம்ம ரைடு வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு போக முடியுது. கொஞ்சம் நாங்கள் முடிச்சுட்டு ஒரு one thirty one o'clock போல் வெளில வந்தோம். வெளில வரும்போது ஒன் ஓ கிளாக் மேலே தான் கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதனால கொஞ்சம் காலைல போனீங்கன்னா எல்லா ரைட்ஸும் ஃப்ரீயாக போயிட்டு அப்படியே கடகடன்னு போயிட்டு வர ஈஸியாக இருக்கும். அப்படியே முடிச்சுட்டு லாஸ்ட்டில் வெளில வந்தோடனே இது வந்து ரியலாக வாட்டர் வந்து அதுலேருந்து ஃப்ளஷ் ஆச்சு. அந்த ஸ்க்ரீனில் வந்து இந்த நெருப்பு மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. ஸோ ஸோ அதை வந்து நம்ம வந்து இந்த வாட்டர் வச்சு ஃப்ளஷ் பண்ணி அழிக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்துச்சு. அந்த பாயிண்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் அதை ரீடீம் பண்ணி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து எக்ஸ் சாரி தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி திருப்பி இந்த கேம் விளாண்டாங்க. ஹஸ்பண்ட் ஃபுல்லாக அதில் முழுகிட்டார் விளாட ஆரம்பித்ததில். ஸோ அவர் ரொம்ப என்ஜாய் பண்ணி விளாண்டாங்க. ஸோ பாப்பாவும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. கண்டிப்பாக போனீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் டைம் வந்து ஈஸியாக டைம் போகிறது தெரியாமல் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு இடம் குழந்தைங்களுக்கு இது நிஜமாவே ஒர்த்து தான். ஸோ முடிஞ்சால் போயிட்டு விசிட் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி நிறைய வாட்டர் கேம்ஸ் அதெல்லாமே அந்த பக்கம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து க்ளோஸில் இருக்குது. மண்டேயில் வந்து பர்டிகுலர் கேம்ஸ் மட்டும்தான் ஓப்பனில் வச்சுருக்காங்க. அதாவது அந்த ஒன் ரியால் கேம்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜுராசிக் பார்க், அதுக்கப்புறம் இந்த டிரான்ஸ்ஃபார்ம்ஸ் டிரான்ஸ்ஃபார்மர்ஸில் வந்து இந்த கேம்ஸு ஷூட்டிங் கேம்ஸ்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் பாப்பு பாப்பா வந்து ஒரு ஃப்ரெண்டு பிடிச்சிட்டான். அந்த பாப்பாவும் இவனும் சேர்ந்து இந்த யூனிகார்னோட ஹார்ஸ் ரைடிங்கில் வந்து அழகாக கொஞ்சம் நேரம் சுற்றிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் அப்படியே திரும்பினோடனே என் ஹஸ்பண்ட் வந்து நான் ஒரு ஷூட்டிங் கேம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜுராசிக் பார்க்கோட ஷூ ஷூட்டிங் கேமில் வந்து என் பா பாப்பாவும் அவரும் போய் உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த ஷூட்டிங் கேம்ஸ் முடிச்சுட்டு அதோட நாங்கள் கடையை சாத்திட்டு கிளம்பிட்டு ஒன் ஓ கிளாக் நாங்கள் முடிச்சுட்டு அப்படி வெளில வந்ததுக்கப்புறம் பார்த்தா கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. ஸோ மஸ்ட் வந்து நீங்கள் காலைல ஒரு டென் ஓ கிளாக் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா அந்த டைமுக்கு போனீங்க அப்படின்னா ஃப்ரீயாக இருக்குது, நல்லா யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஹெல்த் டிப்ஸும் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க. ஆல்ரெடி ஃபன் வில்லாக்கு போயிருக்கீங்க அப்படின்னா கீழே வந்து ஃபன் வில்லா ஆல்ரெடி போயிருக்கோம் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இது இது வரைக்கும் எனக்கு தெரியாது, கத்தாரில் தான் இருக்க தெரியாது அப்படின்னும் போது நீங்கள் வந்து ஒரு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விடுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே டைமிங்ஸும் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க, டைமிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி போய்க்கோங்க. ஃப்ரைடேயில் வந்து ஒன் ஓ கிளாக் தான் ஓப்பனே பண்ணுறாங்க. ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த கார்டு மட்டும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த கார்டு எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம். So tata bye, stay tuned.